Welcome to Sai kreations. வாங்க, இன்னைக்கு வைகாசி விசாகத்துக்கு என்ன பண்ணியிருக்குன்னு. என்னது வெற்றியை தருமா? ஆமாங்க, கேட்டதை கொடுப்பாருங்க. வெற்றியை தரும் வைகாசி விசாகங்க. நான் இன்னைக்கு என்ன கோலம் போட்டிருக்கேன், என்ன பிரசாதம் பண்ணியிருக்கேன், என்னென்னலாம் பூஜை பண்ணியிருக்கேன் பார்க்கலாம். இன்றைக்கி என் டே 2:20க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன சுத்தமாக தூக்கம் வரலைங்க. அதனால் காலையில் எழுந்து கோலம் போட்டுட்டேன். வாசலில் தண்ணி தெளித்து எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி நாட்களில் கோலம் போடுறது ரொம்பவே பிடிக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு மாக்கோலம் போடணும்னு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த நாட்களில் தானே நம்ம கலர் போடலாமே அப்படின்றது தான் நான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சின்னதாகவே போட்டு முடிச்சிட்டேன். என்னது என்ன இன்றைக்கி பிரசாதம், என்ன அபிஷேகம்? ஆமாங்க, இன்னைக்கு முருகர் அவதரித்த நாள்லங்க. அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி விரதம் இருக்கலானுங்க. இன்றைக்கி சாப்பிடாம 2 வேளையாவது நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்ட்டு. இது கம்பல்ஷன்லாம் இல்லைங்க. முடிஞ்சால் ஒரு வேளையானாலும் இருந்தாலும் போதும். பால் பழம் சாப்பிட்டு சுவாமிக்கு மனசார இருந்தால் போதும். நான் இன்றைக்கி காலையிலேயே விளக்கு ஏற்றிட்டேன். ஏன்னா இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் பூஜை வேறு இருக்குங்களா. ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜையும் கூடயே சேர்த்து ஏற்றிட்டேன். இன்றைக்கி நான் என்னென்ன பிரசாதம்லாம் பண்ணியிருக்கேன் சுவாமிக்கு. இன்றைக்கி நான் பிரம்ம முகூர்த்தத்துடைய டேவோட 15ங்க. அதனால் காலையில் இதையும் சேர்த்து சுவாமிக்கு செஞ்சுட்டேன். எவ்வளோ கவலையே இருந்தாலுங்க முருகா சரணம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் திருத்தணி முருகனே நம்ம கூட துணையாக இருப்பாருங்க. அதனால் நான் காலையில் சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு பண்ணியிருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து இந்த மாதிரி நாட்களில் மாவிளக்கு போடுறது எனக்கு வழக்கம். அதனால் கூட நான் மாவிளக்கு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சுவாமிக்கு ஏதோ ஒன்று பஞ்சாமிர்தமோ தேனோ தினமோ இந்த மாதிரி எதனா ஒன்று சுவாமிக்கு பிரசாதம் வைக்கணும். அதனால் நான் இன்றைக்கி என்னென்ன பிரசாதம் செஞ்சுருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் செய்யணுமா அதுதான் செய்யணும். மனசார கடவுளை நம்ம முருகான்னு கூப்பிட்டா போதும். இது வேணும் அது வேணும் முருகர் எப்பவுமே கேட்க மாட்டார். நம்ம அன்போடு கூப்பிட்றது தான் அவர் எதிர்பார்க்குறார். அதனால் எதுனாலும் முருகர் வந்து ஏற்றுப்பார். முருகன் மந்திரத்தை நான் இன்றைக்கி சொல்லிவிட்டு காலையில் கந்தசஷ்டி கவசம் கேட்டுக்குன்னு கந்தசஷ்டி கவசத்தை பாடிட்டு சுவாமிக்கு நான் முடித்தேன். என்னென்ன பிரசாதம் பண்ணியிருக்கேன் பாருங்க. பால் பாயாசம், சக்கரை பொங்கல், தினமாவை நான் ரெடி பண்ணி பவுடர் பண்ணி சுவாமிக்கு இதில் கொஞ்சம் தேன் கலந்து வச்சுருக்கேன். தனியாக தேனும் வச்சுட்டேன். வடை செஞ்சுருக்கேன். என்னென்ன பழங்கள்லாம் நம்ம பார்க்கலாம் வரீங்களா? முருகருக்கு வந்து நான் வந்து வெத்தலை பாக்கு பழம் பூ அது நம்ம எப்போவுமே சுவாமிக்கு சேர்த்து வைக்கிற பழக்கம். அதனால் வெத்தலை பூ பாக்கு பழம் வச்சுட்டேன். அது கூட தேங்காவையும் உடச்சி சுவாமிக்கு வச்சாச்சு. பழம் பார்த்திங்கன்னா மாம்பழம் இருந்தது. மாம்பழமும் செவ்வாழையும் கூட கொஞ்சமாக திராட்சையும் சுவாமிக்கு பழத்தை வச்சுட்டேன். இந்த பூஜையை நான் இதோடு சேர்த்து நான் பூஜையை நிறைவு பண்ணிக்கினேன். கொஞ்ச நேரம் சுவாமிக்கிட்ட உக்காந்துன்னு நம்ம மனசார எது செய்தாலும் முருகர் வீடு தேடி வருவாருங்க. அதனால் இன்றைக்கி நான் முருகருக்கு எல்லா பிரசாதமும் எல்லாத்தையும் வச்சு என்னுடைய பூஜையை நிறைவு பண்ணிங்க. தூபம் தீபம் எல்லாத்தையும் ஏற்றி சுவாமிக்கு மனசார நான் சொல்கிற ஒரே வார்த்தை திருத்தணி முருகனுக்கு அரோகரா என்று சொல்கிறேன். நான் பூஜையே இதோட முடிச்சுட்டு சிம்பிளாக நான் இன்றைக்கி எங்கே போகிறேன், சுவாமிக்கிட்ட என்ன பண்ண போகிறேன், அடுத்தடுத்து உங்களுக்கு வருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். And bye, thank you.